என்ன டேஸ்ட்.
மோனிகா, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கேன்ப்பா. உங்களுக்கும் வேணுமாப்பா?
எனக்கு ஐஸ்கிரீம் வேணாமா, அதுக்கு பதிலு நான் உனக்கு இன்னும் நிறைய ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், சாப்பிடுறியா?
என்னது உண்மையாவாப்பா?
ஆமாமா, ஐஸ்கிரீம் கூட உனக்கு ஜுரம், ஜலதோஷம், தலைவலி, உடம்பு வலி எல்லாம் கிடைக்கும்.
அப்பா ஏன்பா இப்படி கிண்டல் பண்றீங்க?
பின்ன எப்ப பார்த்தாலும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா உடம்பு கெட்டு போகாம பின்ன என்னவாகும்? நீ வேணா பாரு, உனக்கு இதெல்லாம் வரப்போகுது, நீ பார்த்துக்கோ.
போங்கப்பா, என்னோட ஐஸ்கிரீம் முன்னாடி எனக்கு எதுவுமே பெருசு இல்ல. ஐயோ, ஐஸ்கிரீம் கீழே விழுந்துச்சு. ஐஸ்கிரீம் வேற கீழே விழுந்துருச்சு. இப்ப அப்பா கிட்ட கேட்டாலும் வாங்கி தர மாட்டாரு. ஏன்னா அவர் வேற திட்டிக்கிட்டே போனாரு. நான் என்னதான் பண்ணது? என்ன இது சத்தம்? எங்க இருந்து வருது? அட, இங்க என்ன நடக்குது? என்ன இவ்வளவு சில்லுன்னு இருக்கு? அப்படின்னா தரை ஃபுல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சா? ஐயோ, நான் இங்கே நல்லா மாட்டிக்கிட்ட போல இருக்கே. என்னால இங்க இருந்து வெளியே கூட போக முடியாது. என்ன பண்றது? ஐடியா, இங்க இருந்து வேகமா குடுகுடுன்னு ஓடிடலாம். One two three. இது ரொம்ப குளிர்து குளிருது. சரி, ஒண்ணு பண்ணலாம், நம்ம உடனே அப்பாவை கூப்பிடலாம். அப்பா அப்பா, இங்க சீக்கிரம் வாங்கப்பா.
என்னாச்சு, ஏன் இப்படி கத்துற?
அப்பா, எனக்கு ரொம்ப குளிருதுப்பா.
என்ன குளிருதா? ஆமா, இது என்னது? என்ன மோனிகா, தர இவ்வளவு சில்லுன்னு இருக்கு, என்ன பண்ண?
அப்பா, நான் தான் சாப்பிட்டுட்டு இருக்கும் போது தெரியாம ஐஸ்கிரீமை கீழே போட்டுட்டேன்ப்பா. அதுக்கப்புறம் தரை ஃபுல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சுப்பா.
இதுக்குதான் மோனிகா நான் எத்தனை வாட்டி சொன்னேன் ஐஸ்கிரீம் சாப்பிடாதான்னுட்டு. இப்ப பாரு, உன்னால தர ஃபுல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. இப்ப இதுல இருந்து நீ எப்படி தப்பிக்க போற?
அப்பா, நான் தரையில ஓடி வந்துடலான்னு கூட முயற்சி பண்ணப்பா. ஆனா தரை ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிறதுனால என்னால நடக்கவே முடியலப்பா. நான் அப்படியே கீழே விழுந்துட்டேன்.
என்ன கீழே விழுந்துட்டியா? ஐயோ, உன்னை எப்படி இதுல இருந்து காப்பாத்துறது, எப்படி காப்பாத்துறது? ஆ, ஐடியா. இரு இரு, ஒரு நிமிஷம், நான் வந்துடுறேன்.
அப்பா, எங்கப்பா போறீங்க? ஐயோ, அப்பா வேற எங்க போறாருன்னே தெரியல.
மோனிகா, நான் வழியை கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னப்பா வழி?
இங்க பாருமா, சுடு தண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். இத தரையில ஊத்துனோம்னா ஐஸ் எல்லாம் கரைஞ்சிரும். அப்ப நீ வந்துடலாம்.
ஆ சரிங்கப்பா.
சரிம்மா சரிம்மா, இரு இரு, இந்த ஊத்துறேன்.
மோனிகா, என்னம்மா இது? சுடு தண்ணியும் ஐஸ் ஆயிடுச்சு.
அவ்வளவுதான், முடிஞ்சது கதை.
மோனிகா, இது நல்லா சுடு தண்ணிமா, அதை ஊத்தியும் என்னம்மா இது? அதுவும் ஐஸ் கட்டி ஆயிடுச்சு. தெரியலையே.
அப்பா, இப்ப என்னப்பா பண்ண போற? இந்த வழியும் போயிடுச்சே.
அதுதான் தெரியலையாம்மா என்ன பண்ண போறேன்னுட்டு.
தலைமான பாரு.
இரு இரு, என்கிட்ட இன்னொரு ஐடியா இருக்கு. இரு இரு வரேன். மோனிகா, இங்க பத்தியா ஹேர் ட்ரையர்? இத வச்சு அப்படியே இந்த ஐஸ மெல்ட் பண்றேன். அப்ப வழி வந்துரும், நீ வந்துடலாம், சரியா?
ஹை சூப்பர்ப்பா, பண்ணுங்கப்பா.
ஆஹ் அதோ இரு இரு.
சூப்பர்ப்பா, சூப்பர். அப்படிதான் மெல்ட் ஆகுது.
மோனிகா, வழி வந்துடுச்சு. இரு இரு, நாங்க வரேன். அப்படியே என் கூட வந்துருனா.
ம் ஓகேப்பா.
என்ன சில்லு இருக்குதுமா. ஐயோ மோனிகா, என்னம்மா இது? வழியெல்லாம் திருப்பி மூடிக்குது. ஐயோ
மாட்டிக்கணும்.
மோனிகா, இப்படி மாட்டிக்கிட்டோமே, இப்ப என்னம்மா பண்றது? நீ வேற தும்பிக்கிட்டே இரு. மோனிகா, அந்த தலகணி எடுமா. அப்பா, நீ கட்டி பிடிச்சிக்கோ. இந்த குளிர் போறதுக்கு இப்படிதான் பண்ணும் போல இருக்குது. மோனிகா, என்னதுமா இது? ஏதோ குத்துது.
கொடுங்கப்பா, அது என் டாய்ஸ்.
டாய்ஸா? என்னது அது?
குழங்கல்பா, போர் அடிக்கும் போது வச்சு விளையாடுவேன்.
என்னது குழங்கலா? குடு குடு. மோனிகா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த காலத்துல, அதாவது மேட்ச் பாக்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி கல்லை வச்சுதாம்மா நெருப்பு பத்த வைப்பாங்க. இப்ப எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. இந்த கல்லை வச்சு நெருப்பு பத்த வச்சு நம்ம இந்த ஐஸ் எல்லாம் கரைச்சிடலாமா?
ஆ சரிங்கப்பா. நெருப்பே வரல.
இரு இரு வரும். மோனிகா, இப்ப நெருப்பு லைட்டா வந்துச்சு பாத்தியா?
ஆமாப்பா ஆமாப்பா.
மோனிகா, நெருப்பு பத்திக்கிச்சு. இதை ஐஸ்ல போட்டுடலாம், அப்ப ஐஸ் எல்லாம் கரைஞ்சிரும்.
ஆ சரிப்பா. ம்
மோனிகா, இன்னும் தலைகணி கொடு.
அப்பா, இது காஸ்ட்லியான தலைகாணிப்பா.
மோனிகா, நம்ம தப்பிக்கிறத தான் பார்க்கணும். தலைகணி எல்லாம் அப்புறம் வாங்கிக்கலாம், முதல்ல குடு.
ம்
மோனிகா, ஐஸ் எல்லாம் கரைஞ்சி தண்ணி ஆயிடுச்சு. வா வா, சீக்கிரம் எங்கிருந்து போயிடலாம். மோனிகா, பத்தியா, நீ ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுனால எவ்வளவு பெரிய ஆபத்து. இதுக்குதான் நான் உன்னை அப்பவே சொன்னேன், ஐஸ்கிரீம் சாப்பிடாதான்னுட்டு.
சாரிப்பா, இனிமேட்டு நான் சாப்பிட மாட்டேன்.
சரி,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் நைட் டைம்ல ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது. அப்புறம் உங்களுக்கு ஜுரம் வரும், டாக்டர் ஊசி போடுவாங்க. சோ சம்மர் டைம்ல ரேரா சாப்பிடுங்க. இந்த வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க,
ஷேர் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.
உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறோம்.